நம்மளாம் அம்மா வயித்துல இருந்தோமா இல்லையா? சரி, அம்மா வயித்துல இருந்து நம்மளும் வந்துட்டோமா? நம்மளும் வந்துட்டோமா? நம்மளும் வந்துட்டோமா? யார் வெளியாக்குனா?
அல்லாஹ்.
யார் வெளியாக்குனா? அம்மா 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 போதும் அம்மா, ரொம்ப நாள் ஆச்சுமா, வெளியே வர்றேம்மா அப்படி நம்ம அடம் பிடிச்சோமா?
அல்லாஹ்.
சொல்லு சொல்லுப்பா மாமா. சரி அம்மா, ஓ வெளியே வா, ரொம்ப நாள் உள்ளே இருக்கிற அப்படி அம்மா நினைச்ச வெளியில வந்துட்டோமா? சொல்லு, யார் நாடி வெளியில வந்தோம்?
அல்லாஹ் நாடி.
அப்ப நம்மளை வெளியில கொண்டு வந்தது யாரு?
அல்லாஹ்.
அம்மாவுடைய வயித்துல இருந்து அழகா குட்டி குழந்தையா சூப்பரா எங்க அல்லாஹ் என்ன செஞ்சான்? வெளியில கொண்டு வந்தான். இப்ப நான் சொல்றேன், இல்லப்பா நீதான்ப்பா, நீயா தான்ப்பா வெளியில வந்த அப்படின்னு சொன்னா நம்புவியா?
நம்ம மாட்டோம்.
சரி, அம்மா தான் வெளியே கொண்டு வந்தாங்க, ஏ டாக்டர் தான்ப்பா அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? யாரு வெளியில கொண்டு வந்தது?
அல்லாஹ் வெளியில கொண்டு வந்த
மாஷா அல்லாஹ். அம்மாட்ட சொல்லுங்க, அம்மா அம்மா உங்க வயித்துல நான் இருக்கும்போது நானா வரல, நீங்களா வெளியே கொண்டு வரல, யாரு கொண்டு வர வச்சா?
அல்லாஹ்.
அல்லாஹ் தான் நம்மள வெளியாக்குனா. குட்டி குழந்தையா இருந்தோம். அப்ப நம்மளுக்கு தெரியுமா? ஏதாச்சும் தெரியுமா?
தெரியாது.
அப்ப நம்ம குழந்தையா இருக்கப்ப நம்மளுக்கு தெரியுமா? நான் எங்க அம்மா இவங்க தான், எங்க அத்தா இவங்க தான் அப்படின்னு சொல்லி தெரியுமா?
தெரியாது.
நாம குழந்தைங்கிறதே தெரியாது. நாம ஆம்பளை பையனா பிறந்திருக்கோம், நம்மள ஆம்பளை பையனா பிறந்திருக்கோம், நம்மளுக்கு பேர் இர்ஃபான் வைப்பாங்க, நம்மளுக்கு இஷான் பேர் வைப்பாங்க, எனக்கு யூனுஸ்ன்னு பேர் வைப்பாங்கன்னு தெரியுமா நம்மளுக்கு?
குழந்தைங்கிறது தெரியாது.
தெரியாது. எல்லாம் தெரிஞ்சது யாரு மட்டும்தான்.
அல்லாஹ்.
சரி, ஏன்பா நம்ம பிறந்த பிறகு நல்லா முடிவு செய்வானா? இவன் பேர் இது, இவன் இந்த ஊர்ல இருப்பான், இவன் என்ன படிப்பான் அப்படின்னு நம்ம பிறந்த பிறகு நல்லா முடிவு செய்வானா?
இல்ல.
அல்லாஹ் முன்னாடியே முடிவு செஞ்சுட்டான். எப்படிமா?
அல்லாஹ் முன்னாடியே
நம்ம பிறந்த பிறகு இல்ல, அல்லாஹ்வுக்கு எல்லாமே தெரியும், எல்லாத்தையும் முன்கூட்டி அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான்?
சொல்லு.
முடிவு செஞ்சு எழுதிட்டான். அல்லாஹ் என்ன நாடி விட்டானோ அது மட்டும்தான் நடக்கும்.
அதான் நடக்கும்.
சரி, அல்லாஹ் முடிவு செய்து நடக்காம போகுமா? சொல்லு, சொல்லுமா. அஜத் அஜத், இந்த விஷயம் அல்லாஹ் முடிவு செஞ்சுட்டாதான், ஆனா நடக்காம இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு அப்படி சொல்லலாமா?
சொல்லவே கூடாது.
என்னம்மா எப்படி சொல்லணும்?
சொல்லவே கூடாது.
அல்லாஹ் என்ன முடிவு செய்து விட்டானோ, அல்லாஹ் என்ன நாடி விட்டானோ அது மட்டும்தான் நடக்கும், அது மட்டும்தான் ஓகே, இதை வீட்டுல போய் சொல்லுவீங்களா இன்ஷா அல்லாஹ்?
நடக்கும்.
இப்ப சொல்லுங்க, நீங்க குழந்தையா இருக்கும்போது யாரு வெளியில கொண்டு வந்தா?
அல்லாஹ்.
யாரா சொல்றாங்க அந்த டாக்டர் தான் உன்னை கஷ்டப்பட்டு வெளியில கொண்டு வந்தாங்கன்னு நம்புவீங்களா?
நம்பவே மாட்டோம். அல்லாஹ் தான் வெளியே கொண்டு வந்த.
அப்ப வரும்போது நம்மளுக்கு ஏதாச்சும் தெரியுமா?
தெரியாது. தெரியாது.
தெரியாது. எல்லாம் தெரிஞ்சது யாரு மட்டும்தான்? சரி, நான் சொல்றேன், உங்க அஜர்த்து எனக்கு எல்லாமே தெரியும், செம்மையா தெரியும், சூப்பரா தெரியும் அது அப்படின்னு சொன்னா நம்புவியா?
அல்லாஹ்.
நம்புவியா? நம்புவியா?
நம்ப மாட்டோம்.
சரி, பாவம் நம்ம அஜர்த்து தானே, போனா போதும் நம்புவியா? யாரு சொன்னாலும்
நம்ப மாட்டோம்.